ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஸ்டீம் பண்ண நெல்லிக்காய் முரப்பா எப்படி செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் வைட்டமின் சத்து சி சத்து நிறைஞ்ச நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்டீம்டு நெல்லிக்காய் முரப்பா தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது நம்ம உடம்புக்கு சி சத்து ரொம்ப அவசியம். அந்த சி சத்து தான் நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும். அது இருந்தால் தான் மற்ற மினரல்ஸ் எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணும். அந்த நெல்லிக்காவையும் நம்ம இது கூட வெல்லமும், இரும்பு சத்து நிறைஞ்ச வெல்லமும் சேர்த்து ஒரு முரப்பா ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து 400 கிராம் போல் பெரிய நெல்லிக்காயும் 400 கிராம் போல் வெல்லமும் நாங்கள் எடுத்திருக்கோம். நெல்லிக்காயை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதை நல்லா காய வச்சுக்கணும். நெல்லிக்காயெல்லாம் வந்து நல்லா தொடச்சி நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம இட்லி தட்டில் அதை வந்து அடுக்கி வச்சு அதை வேக வைக்க போகிறோம். இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம வச்சுருக்க நெல்லிக்காயை அதில் வச்சு நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நெல்லிக்காய் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்துலலாம் வெந்துடும், நம்ம எடுத்துடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நெல்லிக்காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். நெல்லிக்காய் நல்லா ஆறின பிறகு அதை இந்த மாதிரி சொல சொலையாக வந்து பிரித்து ஒரு வெள்ளை துணியில் பரத்தி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபேன் கடியில் ஒரு 2 மணி நேரமாவது அதை அப்படியே நல்லா அதை காய விடுங்க. இந்த மாதிரி நம்ம காய வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் இந்த முறப்பா கெட்டு போகாமல் இருக்கும். அது வந்து நம்ம வெள்ளைப்பாகில் போட்டு அதை வேக வைக்கும்போது நல்லா ஜீராலாம் உள்ளே இறங்கி நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி காய வைக்கிறோம். இப்போ வந்து 2 கப் போல் வெல்லத்துக்கு நம்ம 1.25 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு இதை வந்து நம்ம காய்ச்சணும். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். திரும்பவும் நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சணும்.
இப்போது நம்ம வச்சுருக்க நெல்லிக்காயை இந்த வெள்ளைப்பாகில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளேமை ஹையாக வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஃப்ளேமை வந்து ஸ்லோ ஆக்கிக்கணும். ஸ்லோ ஆக்கி அதுலேயே நம்ம வந்து வேக விடணும். நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்து வரும். நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆகும். வெள்ளைப்பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் அதை நம்ம வச்சுருக்கணும். அது வந்த பிறகு நெல்லிக்காவை நம்ம வந்து இறக்கிக்கலாம். வெள்ளத்தில் ஊறி இந்த நெல்லிக்காய் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்லா துவர்ப்பும் இனிப்பும் கலந்து இருக்கும். இது ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ண பிறகு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.